சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரம்தான் மிச்சம் இருக்கின்றது. நான் சொல்கின்ற இந்த திசையில் இருக்கின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று ஈடேறப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, இதனை உனக்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த விஷயத்தை நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது என்பது கிடையாது. ஒரு விஷயத்தை இவர்கள் செய்ய முடிவெடுத்து இன்று நேற்று அல்ல, பல நாட்கள் ஆகிற்று, பல வருடங்கள் கடந்து விட்டது. இன்றே சொல்ல வேண்டும். ஒரே முறை முயற்சி கொண்டிருப்பதனால் உனக்கு கெடுதலை செய்ய வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் எண்ணமாக இருப்பதனால் அந்த எண்ணம் ஈடேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்ன சொல்ல வருகிறார் என்று புரியவில்லையா? உன்னை அழிக்க, உன் கை கால்களை கட்ட, உன் கை கால்களை முடக்க, இந்த வாழ்க்கையை விட்டு உன்னை ஓட வைக்க வேண்டும் என்று சொல்லி பல சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது என்று உன் சாயப்பா உனக்கு சொல்கின்றார். சாயப்பா உனக்கு சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வந்த இந்த மனிதர்கள் எல்லாம் உனக்கு என்ன நடந்த நினைக்கின்றார்கள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ கவனமாக கண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன கேட்டாலும் இது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது என்று சொல்லி எந்த ஒரு விஷயங்களிலும் நீ தப்பிக்க நினைத்து விடாதே. எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய். நம்மை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக உன்னை தேடி வருவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உன்னை தேடி வந்த நான் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் தரும்பொழுது அதை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக சொல்வது உன் சாயப்பா என்னுடைய கடமை. உன் வாழ்க்கையில் நடப்பதை நான் உனக்கு நிறைவாக சொல்லிவிட வேண்டி வரும் பொழுது என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் எதையும் நீ தவிர்த்து விடாதே. உன்னோடு இந்த வாழ்க்கை நீ அடைய வேண்டிய ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை இழக்கச் செய்வதாக இருக்கக்கூடாது. ஒருபோதும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து பறிப்பதாக இருக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமும் இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டிய முயற்சியில் எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்தி விடாது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை தர.
வேண்டுமென்றே நான் விரும்புகின்றேன். உன்னை சுற்றி வந்து வேண்டுமென்றே உனக்கு காயங்களை கொடுக்க நினைக்கின்றேன். இந்த மனிதர்கள் எல்லாம் எந்த நேரத்திலும் உனக்கு நன்மைகளை செய்ய மனம் இல்லாதவர்கள். இவர்கள் உன்னை முடக்கவும் உன் வாழ்க்கையில் உன்னை அதிகப்படியான வேதனைகளுக்கு ஆளாக்கவும் உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களில் உன்னை சிக்க வைக்கவும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய முயற்சி ஈடேறுவதற்கு இன்னமும் ஒரு மணி நேரம்தான் இருக்கின்றது என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உன் கையை மீறி சென்று கொண்டிருக்கின்றது. யாரை அதிகமாக நீ நம்பினாயோ அவர்களால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை நீ சந்தித்தாய். யார் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்வார்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உன்னை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்த உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களுக்கு உடந்தையாக இருந்தார்கள். இதுவெல்லாம் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு அதிர்ச்சியும் கொடுத்ததல்லவா? ஒவ்வொரு விதமான மாற்றங்களையும் உனக்கு கொடுத்ததல்லவா? உன்னை சுற்றி வருவது எல்லாவற்றையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த அற்புதங்களை எல்லாம் கண்டு இனிமேலும் நீ பதற வேண்டிய அவசியம் இல்லை. நீ சொல்ல நீ பயப்பட வேண்டிய தேவையும் உனக்கு இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் சாயப்பா உனக்கு சொல்ல வருவதையெல்லாம் நீ என்னவென்று நிறைவாக தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று தான் உன் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையை, எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எல்லா நிலையையும் கடந்து நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நம்பு. சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் அந்த சூழ்ச்சியினால் வீழ்ந்து போவார்கள் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனிமேல் நீ வருந்துவதற்கு இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை. இனி உன்னை தேடி வருவது என்னாலும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எப்பேற்பட்ட மனிதர்களை அடையாளப்படுத்தி கொடுத்திருந்தாலும் கடைசியில் நமக்கான ஒன்று நம்மை நிச்சயமாக வந்து சேரும் என்பது உனக்கு உரிய மிகப்பெரிய ப புரிதலாக உன் கைகளில் கிடைத்திருக்கும் பொழுது எதையும் என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விட மாட்டாய் அல்லவா? சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்னாலும் உனக்கு வேண்டியதை தர தயாராகிவிட்டது. இந்த நிலையில் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் உனக்குரிய உண்மைகளை தர தொடங்கிவிட்டது. நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் செய்த இந்த மனிதர்கள் என்னவெல்லாம் உனக்கு செய்ய நினைத்தார்களோ அதற்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் மீதம் இருக்கிறது என்று உன் சாயப்பா சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் நினைத்த எண்ணங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கவும் இவர்களுக்கு அழிவை கொடுக்கவும் இன்னும் ஒரு மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. இதற்கு மேலும் நான் அவர்களை விட்டு வைக்க விரும்பவில்லை. இவர்கள் இந்த முயற்சியை விட்டு விடுவார்கள், உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணத்தை விட்டு வெளியே வந்து விடுவார்கள் என்று உன் அப்பா நானும் பொறுமையாக காத்திருந்தேன். பல வாய்ப்புகளை கொடுத்தார்களுக்கு பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்து இந்த நிலையிலிருந்து மீண்டு வரச் சொல்லி பலவிதமான திருப்பங்களையும் கொடுத்த வார்த்தை. ஆனால் எதிலிருந்து இவர்கள் திருந்துவதாக இல்லை. எந்த விஷயத்தையும் இவர்கள் சரியாக புரிந்து கொள்வதாக இல்லை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதையெல்லாம் இவர்கள் பெரிதுபடுத்தவில்லை. தெய்வம் என்ற ஒன்றை இவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. தெய்வத்தினால் நாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் இவர்கள் பெரிதுபடுத்தவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த சூழ்நிலைகள் இவர்களுடைய வாழ்க்கை நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை இவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இவர்கள் தீமைகளை செய்வதையும் நிறுத்தவில்லை. இன்று இந்த சாயப்பா நான் சொன்ன இந்த ஒரு மணி நேரம் இவர்கள் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்துவேன். இது இவர்கள் செய்த தவறுக்கான மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். தான் செய்ததை நினைத்து நினைத்து மிகுந்த வருத்தம் அடைவார்கள். நாம் எதற்காக இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்தோம் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் இவர்கள் மிகுந்த மன வருத்தம் அடையப் போகின்றார்கள். கண்ணீர் சிந்துகின்ற நிலை இவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உறுதியாக வரப்போகின்றது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய எல்லாம் இனி என்னாலும் நம்மை தொடர்ந்து வர வேண்டும் என்பது இவர்களுடைய எண்ணமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன் சாயப்பான நடத்தப் போவது இனி ஒரு காலமும் இவர்கள் இதையெல்லாம் யோசித்து மனதளவில் இதையெல்லாம் நினைத்து மிகுந்த வேதனைப்படக்கூடிய சூழ்நிலையாக இவர்களுக்கு இருக்கப் போகின்றது. நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இனிமேல் ஒருபோதும் இவர்களை நல்லபடியாக வாழ விடாது. இவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் எண்ணி எண்ணி இவர்கள் மிகுந்த மனவேதனை அடையத்தான் போகின்றார்கள். இவர்கள் என்ன நினைத்திருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களை பற்றி சிந்தித்திருந்தாலும் நிச்சயமாக இனி இவர்கள் ஒருபோதும் சந்தோஷம் என்ற ஒன்றை உறுதியாக அடைய மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றம், நல்லதொரு திருப்பமும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கப் போகின்ற இந்த நேரம் இனி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும், நல்லபடியாக உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உனக்கு நடத்தி கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல விஷயங்கள் உனக்கான நன்மைகளை தர தயாராக இருக்கின்றது. உன் அப்பா நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல வெற்றிகள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னோடு உன் அப்பா நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கு புரிந்துவிட்டது என்றால் இவர்களை பழிவாங்க வேண்டியது, அதாவது இவர்களுக்கான பாடத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக அதனை நான் நல்லபடியாக நடத்தி தரப்போகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி யாருக்கும் மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு இடமில்லை. எல்லாம் ஒரு அளவிற்குத்தான். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. இந்த பொறுமை கடந்து செல்லும் பொழுது இவர்கள் அவர்களுக்கான தண்டனைகளை நிச்சயமாக அடையத்தானே வேண்டும். இந்த வாழ்க்கையில் அவர்கள் பெறக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அவர்கள் பெறத்தானே வேண்டும். இனிமேலும் எதையும் தொடர்ந்து உன் வாழ்க்கையை தந்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக கொண்டு உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் நீ புரிந்து கொண்டு என்னாலும் என் குழந்தை நீ மகிழ்ச்சியாக இரு.
இவர்களை எல்லாம் நினைத்து நீ தேவையில்லாமல் எதற்கும் வருந்திக் கொண்டிருக்காதே. இவர்கள் என்ன செய்வார்களோ ஏது செய்வார்களோ என்று சொல்லி ஒருபோதும் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நான் நடத்தி தர காத்திருக்கின்றேன். உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிறைவுபடுத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு இனி வருத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ உன்னுடைய எதிரியாக யாரை நினைக்கின்றாயோ, உன்னுடைய துரோகியாக யாரை நினைத்து இருக்கின்றாயோ அவர்களிடம் இருந்து ஒரு மிகப்பெரிய செய்தி ஒன்று வரும். அது அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாக இருக்கும். அந்த வேதனை என்று சொல்லிவிட முடியாது. அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் செய்த பாவம்தான் அவர்களை இந்த நிலையில் ஆட்டி படைக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.